ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாற்பது. பின்வரும் தொடர் வரிசைகளில் எவை பெருக்கு தொடர் வரிசையாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மூணு கணக்கு கொடுத்துருக்காங்க. பெருக்கு தொடர் வரிசையோட இன்ட்ரொடக்ஷனே இப்போ தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கணக்கு பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு பெருக்கு தொடர் வரிசைனா என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ பெருக்கு தொடர் வரிசையோட பொது உறுப்புக்கான formula T N equal to A R power n minus one அப்படின்றது. இது வந்து உங்கள் புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி ஒம்போதில் இருக்குது. பெருக்கு தொடர் வரிசையோட பொது விகிதம், அதாவது கூட்டுத்தொடர் வரிசையில் பொது உறு பொது வித்தியாசம் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இங்கே என்னென்னா பொது விகிதம், ரெண்டாவது வேல்யூவை ரெண்டாவது உறுப்பை மொதல் உறுப்பால் வகுக்கிறது, அடுத்தது மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால் வகுக்கிறது. அங்கே என்ன பார்த்தோம்னா ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கிறது, அல்லது மூணாவது உறுப்புலேருந்து ரெண்டாவது உறுப்பை கழிக்கிறது, அல்லது நாலாவது உறுப்புலேருந்து மூணாவது உறுப்பை கழிக்கிறது. அப்படி பார்த்தோம் இல்லையா கூட்டுத்தொடர் வரிசையில். இங்கே பெருக்கு தொடர் வரிசையில் எப்படி T two by T one, அதாவது ரெண்டாவது உறுப்பை முதல் உறுப்பால் வகுக்கிறது, அப்படி இல்லைனா மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால் வகுக்கிறது, அப்படி இல்லைனா நாலாவது உறுப்பை மூணாவது உறுப்பால் வகுக்கிறது. இந்த மாதிரி வகுத்தோம் அப்படின்னா அதோட வேல்யூஸ் எல்லாமே ஈக்குவலாக வரணும். ஈக்குவலாக வந்துச்சுன்னா அது பெருக்கு தொடர் வரிசைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு கணக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் ஏழு பதினாலு இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டுன்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போ எடுத்து அப்ளை பண்ணி பார்த்துருவோமா? இதுதான் டி ஒன் உறுப்பு ஒன்று, டி ரெண்டு ரெண்டாவது உறுப்பு, மூணாவது உறுப்பு, நாலாவது உறுப்பு. இதில் பொது வித்தியாசத்தை எப்படி குறிப்பாங்க? சாரி பொது விகிதத்தை எப்படி குறிப்பாங்கன்னா ஆர்னு குறிப்பாங்க. R equal to T two minus T one, அதுதான். இப்போ டி டூ என்ன? பதினாலு பை ஏழு. இதை கேன்சல் பண்ணால் எவ்வளோ வருது? ஒரு ஏழு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு ஈக்குவல் டு ரெண்டுன்னு வருது. இப்போ அதே மாதிரி அடுத்த உறுப்பு கண்டுபிடிப்போமா? R equal to T three by T two அப்படின்னு எடுக்கிறோம். டி த்ரீ என்ன? இருபத்தி ஒன்று டிவைடட் பை பதினாலு. ஆர் டூ வந்து பதினாலு. இதை கேன்சல் பண்ணால் என்ன வருது? ரெண்டு ஏழு பதினாலு மூணு ஏழு இருபத்தி ஒன்றுன்னு வருது. ஈக்குவல் டு மூணு பை ரெண்டுன்னு வருது. ஸோ இப்போ ரெண்டு ஆறுமே ஈக்குவலாக இல்லை. அதை இன்னும் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஒரு மென்ஷன் பண்ணுறதுக்காக இங்கே பாருங்களேன், ரெண்டு not equal to மூணு பை ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே ரெண்டுன்னு வந்திருக்குது, இங்கே மூணு பை ரெண்டுன்னு வந்திருக்குது. ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் தான் அது வந்து பெருக்கு தொடர் வரிசை. அது ரெண்டும் ஈக்குவலாக இல்லை. எனவே ஏழு பதினாலு இருபத்தெட்டு சாரி பதினாலு இருபத்தொன்று இருபத்தெட்டு என்பது ஒரு பெருக்கு தொடர் வரிசை அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். இப்போ அடுத்தது ரெண்டாவது கணக்கு. ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? One by two one two ஃபோர்னு இருக்குது. எடுத்து எழுதிடுவோமா? பாருங்களேன். ரெண்டாவது கணக்கு ஒன் பை டூ முதல் உறுப்பு, அடுத்து ஒன்று, அடுத்து ரெண்டு, அடுத்து நாலு. இப்போ இது எல்லாமே பார்த்துங்க. இது டி ஒன், இது டி டூ, இது டி த்ரீ, இது டி ஃபோர். ஓகேங்களா? இப்போ ஆர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? R equal to T two by T one, அவ்வளோதான். டி டூ என்ன? ஒன்று டிவைடட் பை ஒன் பை டூ அப்படின்னு வரும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது இந்த பகுதியில் பின்னமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா அது தொகுதியோட தலைகீழாக பெருக்கும். ஒன்று இன்ட்டு ரெண்டு பை ஒன்று. சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த பகுதியில் இருக்கிற ஒன்று பை ரெண்டு தலைகீழாக மாறி, அதாவது ரெண்டு பை ஒன்றா மாறி தொகுதியோட பெருக்கும். இங்கே இருக்கிற தொகுதியில் இருக்கிற ஒன்றை போட்டோன்னா இன்ட்டு போட்டு அது தலைகீழாக மாறி பெருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பை ஒன்றுன்னு. ஸோ இங்கேயும் டிவைடில் ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஸோ அதனால் டைரெக்டாக அப்படியே பிரிக்கலாம். ஒன்று இன்ட்டு ரெண்டு டிவைட் பை ஒன்று ஈக்குவல் டு ரெண்டு அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்த ஆறை கண்டுபிடிச்சிருவோமா? அடுத்த R equal to T three by T one equal to T three என்ன ரெண்டு, T sorry T three by T two, T two என்ன ஒன்று ஈக்குவல் டு ரெண்டு. சரிங்களா? இப்போ இதுவும் ஈக்குவல்ட்டாக வந்துருக்கு. அடுத்து லாஸ்ட் ஒரு செக் பண்ணுவோமா? R equal to T four by T three. T four என்ன நாலு பை டி த்ரீ என்ன ரெண்டு, கேன்சல் பண்ணால் ரெண்டு, அதாவது ஓ ரெண்டு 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 நாலு. சரிங்களா? இப்போ மூணு ஆறுமே சேமாக வந்துருக்குது. ஸோ எனவே ஒன்று பை ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு என்பது ஒரு பெருக்குத்தொடர் வரிசையாகும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு கணக்கில் நம்ம ரெண்டு தான் செக் பண்ணோம். ஏன்னா முதல்ல செக் பண்ண ரெண்டே தப்பாயிடுச்சு. ஸோ மூணாவது செக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ டைரெக்டாக பெருக்குத்தொடர் வரிசை இல்லைன்னு சொல்லிடலாம். இப்போ ரெண்டாவது கணக்கில் முதல் ரெண்டு செக் பண்ணும்போது ரெண்டு வந்துச்சு. சரி எதுக்கும் இருக்கட்டுமே அப்படின்னு மூணாவது செக் பண்ணிட்டோம். அவங்க கொடுத்துருக்கிற நம்பர் வரைக்கும் செக் பண்ணிட்டோம், எல்லாமே ஈக்குவலாக வந்துச்சு. ஸோ ஒன்று பை ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு என்பது ஒரு பெருக்குத்தொடர் வரிசையாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அடுத்தது மூணாவது சப்டிவிஷன். மூணாவது சப்டிவிஷனில் கேள்வி என்ன இருக்குது? அஞ்சு இருபத்தஞ்சி ஐம்பது எழுபத்தஞ்சு அப்படின்ட்டு இருக்குது. ஓகேங்களா? மூணாவது சப்டிவிஷன் போட்டுருவோமா? எடுத்து எழுதிடுவோமா? மூணு அஞ்சு இருபத்தி அஞ்சு ஐம்பது எழுபத்தி அஞ்சு, இதுதான் கேள்வி. ஓகேங்களா? இங்கேயும் அதே தான், R equal to T two by T one. இப்போ இதில் டி டூங்கிறது இருபத்தி அஞ்சு, ஏற்கனவே நமக்கு நல்லா தெளிவாக தெரியும். இருபத்தஞ்சி பை அஞ்சு. இதை கேன்சல் பண்ணால் எவ்வளோ வருது? ஓர் அஞ்சு அஞ்சு ஐ அஞ்சு இருபத்தஞ்சு ஈக்குவல் டு அஞ்சுன்னு வருது. இப்போ அதே மாதிரி ஆர் ஈக்குவல் டு அடுத்த உறுப்பு T three by T two போடுறோம். போட்டால் என்ன வருது? டி த்ரீ என்ன ஐம்பது. இப்போ இதெல்லாம் டி த்ரீன்னு நம்ம இங்கே எடுத்து எழுதியிருந்தோம். இப்போ இங்கே எடுத்து எழுதாமலே நம்ம கனெக்ட் பண்ணி எழுதுறோம். இது மூணாவது உறுப்பு ஐம்பது, ரெண்டாவது உறுப்பு இருபத்தஞ்சி அப்படின்னு எழுதுகிறோம். ஓகேங்களா? இருபத்தி அஞ்சு. இதை கேன்சல் பண்ணால் என்ன வருது? ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது அப்படின்னு வருது. ஈக்குவல் டு ரெண்டு. இப்போது அஞ்சு not equal to ரெண்டு அப்படின்னு வந்துருச்சு. ரெண்டு ஆறுமே ஈக்குவல்ட்டாக வரல. ஸோ எனவே அஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு என்பது ஒரு பெருக்கு தொடர் வரிசை அல்ல அல்ல என்பது ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு. ஓகேங்களா? That's all. அவ்வளோதான். மூணு கேள்வி தான் கேட்டிருந்தாங்க, மூணு கண்டுபிடிச்சாச்சு. Thank you. இதில் முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான formula T N equal to A R power n minus one, பெருக்கு தொடர் வரிசையோட பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. Thank you.